கிளிநொச்சி எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் திடீரென தீப்பற்றிய மோட்டார் சைக்கிளால் பரபரப்பு நிலை ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து எரிபொருள் நிரப்பு ஊழியர்கள் தீவிரமாக செயற்பட்டு பெரும் ஆபத்திலிருந்து பலரை காப்பாற்றி இருக்கின்றார்கள் என்கின்ற தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பான காணொலி காட்சிகளும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஒருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று எரிபொருள் நிரப்புவதற்காக மோட்டார் சைக்கிள் எரிபொருள் டேங்கை திறந்துவிட்டு காத்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் குறித்த நபர் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருப்பது அந்த காணொளி மூலமாக தெரிய வருகின்றது. அப்பொழுது அந்த எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர் அந்த மோட்டார் சைக்கிளில் எரிபொருளை நிரப்ப முயற்சிக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் திடீரென மோட்டார் சைக்கிள் தீப்பற்றி எரிகின்றது. உடனடியாக இதனை அவதானித்த ஊழியர்கள் அந்த தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்றார்கள். காணொலி காட்சிகளை பார்க்கின்ற போது இவற்றை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. பல சம்பவங்கள் இவ்வாறு இடம்பெற்றமை தொடர்பாக பல காட்சிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் கிளிநொச்சியில் இவ்வாறான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கின்றமை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது.